திருவாடி பூரத்து சகதுதித்தாள் வாளியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பாசுரம் இருபத்தி நான்கு பாடல் வரிகளும் அதனுடைய பொருள் விளக்கமும் பார்க்கலாம் அன்று மூன்று அடிகளால் இந்த மூன்று உலகங்களையும் அளந்தவனே உன் திருவடிகளை வணங்குகின்றோம் இலங்கையை அளித்த உனது திறமையை போற்றுகின்றோம் சகடாசுரனை அழித்தவனே கன்றூருவில் வந்து வச்சாசுரனை கொன்றவனே கோவர்தன மலையை குடையாக எடுத்தவனே வணக்கம் உன் ஆயுதங்களுக்கும் வணக்கம் உன் வீரத்தை புகழ்ந்து நாங்கள் வேண்டுவதை பெறவே இன்று வந்தோம் எங்களுக்கு அருள் புரிய பாடல் வரிகள் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி பண் வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ ரெம்பாவாய் ஆண்டாள் திருவடிகளே சரணம் ஆழ்வார் திருவடிகளே சரணம்